Morning channel people, நம்ம தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத சில சில காமெடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒன் ஆஃப் the லிஸ்ட்டில் வந்து நம்மளோட கருணாகரன் சாரியுமே கண்டிப்பாக சேர்க்கலாம். பட் இருந்தாலும் கூட அவங்களோட வீட்டில் இப்போது மறக்க முடியாத ஒரு துயரம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் அஃபிஷியலாக இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. முதல் மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாகரன் சார் பொறுத்த வரைக்கும் நிறைய படங்களில் ரீசெண்டாக நிறைய படங்களில் கூட அவர் வந்து காமெடி ஆக்டராக நீங்கள் ஒர்க் பண்ணதை பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க அப்பா காளிதாஸ் அவர்கள் இன்னைக்கு காலையில் இறந்துட்டார் அப்படின்ற நியூஸை அஃபிஷியலாக அவரே அவரோட சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேபினெட் செயலக சிறப்பு பிரிவின் ஓய்வு பெற்ற அதிகாரியான காளிதாஸ் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக வந்து இன்று வந்து இறந்துட்டார். அவருக்கு வயசு வந்து எழுபத்தி ஏழு ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதிவிட்டிருந்தார். இது அஃபீஷியலாக அவரோட டெல் இன்ஸ்டாகிராம் பக்கம், அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர் சைட்லையுமே அவர் வந்து பதிவிட்டிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவர் பே பதிவிடும் போதே கீழே கேப்ஷனில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தேசத்தின் பாதுகாப்பை உறுதி செய்த முப்பத்தி ஏழு ஆண்டுகள் சேவையாற்றிய என் தந்தை இன்று உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட என் தந்தை தான் நான் சினிமாவுக்கு வரதுக்கான மெயின் காரணமே. எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவார். இந்த மாதிரி வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த எஃபர்ட் போடுங்க, அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் என்னை வழிநடத்தி எடுத்துகிட்டு போயிருந்தார். இப்போ அவர் வந்து எழுபத்தேழு வயசில் காலமாயிட்டார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணியிருந்தார். இவரோட இறுதி சடங்கு அப்படின்றது இன்றைக்கி மாலையில் வந்து மூணு மணிக்கு பெசன்ட் நகரில் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாருமே வந்து பெரிய அளவில் வந்து நீங்கள் வந்து கூட்டம் சேர வேண்டாம், எங்களோட ப்ரைவசிக்கு கொஞ்சம் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி நீங்கள் வந்து வீட்டிலே இருங்க அப்படின்னு சொல்லி கருணாகரன் சார் எல்லாருக்குமே வந்து இப்போ வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரெக்வஸ்ட் வந்து மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவருக்கு ஆல்ரெடி வந்து நிறைய உடம்பு முடியாமல் இருந்ததாகவும் கடந்த ஒரு ஓராறு இரண்டு ஆண்டுகளாகவே வந்து அவரை ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருந்துருக்கிறாங்க. பட் சிகிச்சை பலனின்றி வந்து இன்று வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறாங்க. ஓவராகவே வந்து அவருக்கு வந்து நிறைய சம்திங் வந்து உடம்பு ரீதியான கோளாறுகளும் சரி, வயது மூப்பு காரணமாக நிறைய கோளாறுகளுமே இருந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருந்திருக்காங்க. பட் இப்போ ட்ரீட்மெண்ட் வந்து பலனளிக்காமல் வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற விஷயம் பயங்கர சோகத்தை ஏற்படுத்துது. ஸோ விஜய் சார், அஜித் சார் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. ஏன்னா லீடிங் சினிமா actors எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் சார் கூட நடிக்காத ஒரு ஆக்டர் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சத்யராஜ் சாரை சொல்லலாம். எப்பா எல்லாரு கூடயும் நடிச்சிருக்காரு, ஒரு சத்யராஜ் சார் ஒன்றும் ஒரு வாட்டி கூட நடிக்கலையாப்பா அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ கடந்த படமான என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடி ஃபோர் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துக்கு வந்து டைட்டில் இடப்பட்டு, தற்காலிகமான டைட்டில் இடப்பட்டு அது வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து தனுஷோட சொந்த ஊர்லேயே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங்கும் போயிட்டு தான் இருக்குது அப்படின்னும் போது இதில் நிறைய பேர் வந்து இப்போதைக்கு வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து யாஹா என்னது இவங்களாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சத்யராஜ் சாருமே வந்து நானுமே இருக்கேனே அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷோட அடுத்த படம்ல சத்யராஜ் சாருமே இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஆல்ரெடி ராஜ்கிரண் சார் இருந்தாருன்னு சொன்னாங்க, அருண் விஜய் இருக்காரு, அசோக் செல்வன் இருக்காருன்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் படம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு தான் மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.